ஆற்றுலேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. போன வாரத்தை விட இந்த வாரம் நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா பால் குடம் கம்மிங்க, கரகமும் கம்மியாக இருந்தது. ஆனால் அலகு அதிகங்க. அந்த அலகு குத்தி முடிக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி எங்களுக்கு. நாங்கள் ஆற்றை விட்டு மேலே கிளம்பிட்டாங்க. வந்தால் பிறகு பசங்க எல்லாமே நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதேமாரி நாங்கள் போயிட்டோம். பசங்க எல்லாம் கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அலகு, எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரகம் போகுதுங்க. எப்போதும் போலவே நாங்கள் வந்துட்டு அலகு பின்னாடியே தான் அடிச்சுட்டு வந்தோம். கரகத்துக்கு பின்னாடி வேணான்னு சொல்லிட்டாங்க அந்த ஊர்க்காரங்க. அப்படி நம்ம அடிச்சுட்டு வரக்குள்ளேயே பக்கத்துலேயே சின்ன சின்ன பசங்கள்லாம் டான்ஸ் வெறித்தனமாக போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு பின்னாடியே சாமி அலங்காரம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வந்ததுங்க. அந்த அந்த சாமி அலங்காரத்தை பார்க்கறதுக்கே படு பயங்கரமாக இருந்தது. அதை முடிச்சுட்டு அப்படியே பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா சாமி வேஷம் போட்டுக்கிட்டு சின்ன சின்ன பசங்க சூப்பராக நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ளேயே நம்மளுக்கு அப்படியே உற்சாகம் தன்னால் வருதுங்க. கண்ணில் ஒத்திக்கலாம் போல் தோணுதுங்க. பின்னாடியே லைனாக வேஷம் போட்டுக்கிட்டு, அம்மன் வேஷம் போட்டுக்கிட்டு, காளி வேஷம், மயில் தோகைலாம் வச்சுக்கிட்டு சூப்பராக அலகு போட்டுகிட்டே வந்துகிட்டே இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி போயிட்டே இருந்தோம். இடையில மோர் பந்தல் போட்டு மோர்லாம் ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்ததுங்க. நம்ம பசங்களும் ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் மோர் வாங்கி குளிச்சுட்டு குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோங்க.
அப்படி நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கக்குள்ளேயே சாப்பாடு, தண்ணி, மோர் இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா ஆடி வெள்ளினாலே நம்ம விருத்தாச்சலத்தில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாகவே இருக்குங்க. நெடுக்க நம்மளுக்கு வந்துட்டு அன்னதானம் வழங்குவாங்க. அப்படியே நடந்து வந்துட்டுருக்கக்குள்ளேயே ரவுண்டானா வந்ததுங்க. ரவுண்டானத்தில் ஒரு சென்டர் ஒன்று போட்டு அப்படியே நம்ம ஏரியா உள்ளார என்ட்ரி கொடுத்துருங்க. அப்படி நம்ம ஏரியா உள்ளார என்ட்ரி கொடுக்கக்குள்ளேயே நம்ம பெண்கள் வந்துட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. அப்படியே டான்ஸ் ஆடிட்டு அப்படியே முன்னாடி நம்ம பசங்க டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திட்டு ந நகர்ந்து போயிட்டே இருந்தேங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு. ஸ்பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம்னா ஒரு வழியாக நம்ம வேலை முடிஞ்சிடுங்க. இன்றைக்கி ஊர்வலத்துக்கு நைட்டுக்கு இங்கே தாங்க நம்மளுக்கு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. கோயில் உள்ளார போகிறது, நம்ம அலகை கழட்டுறது, நம்ம அங்கே போயிட்டு நம்ம நிறையா சூப்பரு சம்பவம்லாம் இருக்குங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. இன்றைக்கி வெயில் கொஞ்சம் கம்மி தாங்க. போன வாரத்தை விட இன்றைக்கி வந்து வெயில் கொஞ்சம் கம்மி தாங்க. நம்ம சீக்கிரமும் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க, நம்ம கோயிலுக்கு வந்துட்டோங்க.
அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.